This video sponsored by S B O Private Limited. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின ஜென்யூனாக ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஆமாங்க, நம்ம S B O Private Limited government approval வாங்கி ப்ராப்பராக ஜென்யூனாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலிமா ஒரு நாளைக்கு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி monthly minimum thousand five hundred, maximum twenty thousand five hundred வரைக்கும் நீங்கள் earn பண்ணிக்க முடியும். நம்ம Sbo Private Limitedல நீங்களும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி இருபது.
இன்னைக்கு ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நோயின்றி நாளும் மெலிவாள், கோல் சொல்லி நாளும் கழிவாள், அவள் யார்? நாட்காட்டின் தாள். மழைக்காலம் வந்தாலே மகராசி சங்கீதம்தான், அவள் யார்? தவளை. அரைசாண் மனிதனுக்கு வயிறு நிறைய முட்டை, அவன் யார்? வெண்டைக்காய். சிவப்பு பைக்குள் சில்லறைகள், அது என்ன? மிளகாய். உலகெங்கும் சுற்றும் அவனை ஒருவரும் கண்டதில்லை, அவன் யார்? காற்று. அக்கா தங்கை உறவு உண்டு, அருகருகே வீடு உண்டு, கிட்ட கிட்ட வந்தாலும் தொட்டு கொள்ள மாட்டார்கள், அவர்கள் யார்? கண்கள்.
வந்தால் கொடுக்கும், வராவிட்டால் கெடுக்கும், அது என்ன? மழை. வயிறு முட்ட சாப்பிட்டால்தான் நிமிர்ந்து நிற்பான், அவன் யார்? பலூன். உழைக்க உழைக்க உடம்பெல்லாம் தோன்றும், அது என்ன? வியர்வை. வாலிலே எண்ணெய், தலையிலே கொல்லி, அது என்ன? விளக்குத்திரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைகளை உங்கள் நண்பர்களிடம் share செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். Thank you for வாட்சிங்.